ஆதியே துணை மரளி கைதீண்டா சாலை ஆண்டவர்கள் மெய்மதம் மெய்மன ஞானம். தொண்டு கொண்ட நாள் மண்டல வீணர் கண்டு சீச்சி எண்ணுநாள் தோணுமாலயன் வெளியில் ஏறியே தொழுதிடும் பேரின்பநாள். எல்லோருக்கும் நமஸ்காரம். இவ்விரிபுவன வேதமாமறைகளின் அதிகாரண செழுங்கலை கருவூலத்து ஆண்டவர்கள் திருவாய் உரை விரிப்பு. இந்த மெய்ப்பாதை வேறு, இந்த மெய்ப்பாதை வேறு. வேதம் ஆசான் திருமேனி, வேதம் ஆசான் திருமேனி. வேதத்தை ஓதினாலே புண்ணியம். வேதங்கள் பூராவும் தித்திக்கின்றன. வேத ஏட்டில் எழுதியுள்ளதை படிப்பதன் பயன் இறைவனை காண்பதுதான். வேத கலைவாணி உன் நாவில் இருக்கும்படி உன் நாவை நீட்டி அகட்டி வேதனாவாக வளர்க்க வேண்டும் என்பதுவே இறைவனின் எண்ணம். வாடாத கண்ணி வயது பத்தான ஏடான கலைமகள், கலைமகள் வாசம் செய்யும் நாவினை உடையவர்களே மறைமொழி மாந்தர், அவர்களே என் ஆசான். ஓதுமதி வேதகலைவாணி எந்தன் உளம் குளிர நாவில் நின்று முழங்கும் காப்பே. அமுதநாவில் நின்று கலைமகள் பேசுவது முதல் நூல், அது ஆதியனாகிய முதல்வர் பேசுவது. தலைவன் தன்னை அறிந்தவனே குலத்தோன் என்று திருவேதம் உமக்கு உரைக்கச் சொன்னது எம்மை என்ற நமது பெருமானவர்களின் உத்தரவின்படி நமது பெருமானவர்கள் பொய்யாது மெய்வழி நூல் எந்நூல் கண்டோன் புத்தியுள்ளான் கைலாசம் சேர்ந்தே தீர்வான். அந்த கைலாயமாகிய மெய்வழி நூலாக அவர்கள் எப்பவும் அந்த பரிசுத்த ஆவியாக வேதமாக வேத வாசகமாக வேதம் ஆசான் திருமேனியாக அந்த பரிசுத்த ஆவியாக நமது குருபெருமான் அவர்கள் என்றென்றைக்கும் அந்த நித்திய திருமேனியில் அவங்க எப்பவும் எழுந்தருளி இருக்காங்க. அப்போ அந்த தெய்வ திருமேனியிலிருந்து என்றும் அழியாத வேத வாசகத்தின் சிறப்புகளை ஒவ்வொன்றாக படித்து தரிசனை செய்து வருகிறோம். அதன்படி இன்றைக்கு இந்த பகுதிக்காக நான் எடுத்துக்கொண்டது அந்த திருவாக்கியம் நமக்கு திருவருட்குறள் 325வது திருவாக்கியத்திலிருந்து ஒரு பகுதியினை எடுத்துக்கொண்டேன். இப்போ இந்த திருவாக்கியம் அது விஸ்வரூப, அது விஸ்வநாத உயிராணி திருவசனம். அப்போ அந்த திருவசனம் அது உயிராணியாக, அப்போ அந்த உயிராக விளங்கி கொண்டிருக்கிறது அல்லவா? இப்போ இந்த உடலானது அழியும், ஆனால் நித்திய பொருளான உயிர் அழிவதில்லை. அப்போ அந்த உயிராகிய அந்த திருவசனம் அது உயிர் ஆணி, அது பசுமரத்து ஆணி என அறைந்திருக்கும் அசையா நெறி திருவசனம் நான். அப்போ அந்த இறைவன் ஒருவனுக்குத்தான் அந்த நான் என்கிற ஆண்மை உண்டு அல்லவா? அப்போ அந்த நான் அது அசையா நெறி திருவசனம் நான். இப்போ நான் எப்படி இருக்கிறேன் என்பதை இறை சொரூபம் மின்னி காமிக்கிறாங்க. அது பண்டை நான்மறை. ஆக அந்த நான், இப்போ இதெல்லாம் நம்ம ஏற்கனவே வேதத்தின் சிறப்பாக நம்ம படித்து தரிசனம் செய்திருக்கிறோம் அல்லவா? அப்போது அந்த விஸ்வநாத விஸ்வரூப விஸ்வநாத உயிராணி திருவசனம், அந்த உயிராணியாகிய அந்த திருவசனத்தில் அவங்க நமக்கு எடுத்து கொடுக்குறாங்க. அது திருச்சிராப்பள்ளியில் நிகழ்ந்த அந்த பிரசங்க பகுதியில் இந்த வாசகத்தை, அந்த என்றும் அழியாத அந்த வேத வாசகம், அது என்றும் மாறாதது, அது என்றும் வாடாத அந்த வேத வாசகம் என்ன ஒரு வடிவெடுத்து அது எப்படி அழியாமல் என்றென்றும் நிலைத்திருக்கிறது என்பதை அற்புதமாக, அழிந்து போவது எது அழியாதது எது என்பதை அற்புதமாக நமக்கு ஸ்பஷ்டமாக இந்த திருவாக்கியத்தில் எடுத்து தந்திருக்காங்க. அதை படித்து தரிசனம் செய்யலாம். பிரம்மோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் திருவாக்கியம். சாதிகளின் கர்த்தாவே. திருவருட்குறள் திருவாக்கியம் எண் 325, பக்கம் 333, பக்கம் எண் 333, பழைய அச்சு நூல். படித்து தரிசனம் செய்யலாம்.
இப்ப படிக்கிற கீதையானதை பொழுதுபோக்குக்கு இவர் காலமெல்லாம் படிக்கிறாரே, அர்ஜுனனைப் போல் பலன் வந்ததா இவருக்கு? வந்ததா என்று நல்லா நினைத்து பாருங்க. யாருக்காவது வந்திருக்கா? நினைத்து பாருங்களேன். படிக்கிறாரே முக்கி முக்கி, அவருக்காவது வந்ததா? வரவில்லை. அப்போ இவர் படிக்கிறது கீதை இல்லையா? பகவான் சொன்ன அந்த கீதை எங்கே? அர்ஜுனனுக்கு அந்த விஸ்வரூப தரிசனை காட்டுகிறதும் அந்த காண்டீபம் தருகின்றதுமான அந்த ஒரு சொல் கீதை எது? அது அழிந்து போச்சா? தெய்வ முதல் அழியுமா? அழியாதே.
அப்போ இந்த திருவாக்கியத்தில் நமக்கு அற்புதமாக எடுத்து கொடுத்துட்டாங்க. அப்போ அழியாதது என்ன, அழியாதது எப்படி இருக்கிறது என்பதை நமக்கு அந்த தெய்வ முதல் அழியுமா அழியாது என்று ஸ்பஷ்டமாக நமக்கு எடுத்து கொடுத்துருக்காங்க. அப்போ பகவத்கீதையை பற்றி இந்த திருவாக்கியத்தில் பேசி வர்றாங்க. அப்போ இதில் எது அழிந்து போச்சா, அந்த கீதை எது, அது அழிந்து போச்சா, தெய்வ முதல் அத்தெய்வ முதல் தெய்வ முதல் அழியுமா அழியாதே என்று நமக்கு ஸ்பஷ்டமாக கேட்குறாங்க. அதற்கு முன்பகுதியில் என்ன வருது அப்படின்னாக்கா, அப்போ இந்த பகுதியானது அந்த இதில் நமக்கு எடுத்து பேசி வர்றப்ப முக்கி முக்கி படிக்கிறாரே இவருக்கு பலன் வந்ததா என்று கேட்குறாங்க. அப்போ இதை வந்து நம்ம எப்படி நம்ம பொதுவாக யதார்த்தமாக எப்படி எடுத்துக்கிறோன்னா, அப்போ வேதங்களை படிப்பதால் மட்டும் பலன் கிடையாது என்று எடுத்துக்கிறோம். அப்போ இதில் என்ன தெய்வம் சொல்ல வர்றாங்க, நமக்கு எடுத்து உரைக்கிறாங்க அப்படின்னா, அதை படித்ததை எடுத்து பேச வேண்டும். அப்போ அதனால தான் இதே திருவருட்குறலில் நமக்கு பேசி வர்றப்ப, ஒருவன் தான் படிக்கிற அளவை விட அதிகமாக பேச வேண்டும், இல்லாவிட்டால் அதுவே அவன் ஜீவனில் கலையாக மண்டிவிடும். தொனியை அதிகமாக மெய்ச்செயலில் செலவு செய்கிறவனே ஜீவன் முத்தன் ஆகிறான் என்று நமக்கு திருவாக்கியம் கொடுத்துருக்காங்க. அப்போ முக்கி முக்கி படித்தா வருமா அப்படின்னா, இது படித்து தான் இப்போ வருது. அப்போது நினைவில் பதிவதற்கு படிப்பு வேண்டும் அல்லவா? அப்போது அதை எடுத்து பேசும்போது அந்த பலன் வருகிறது. அப்போது நிலங்கமழ் வந்து நான்மறை நாட்டிய பலன் பெறும் சான்று பதிவை எடுத்து ஓதுவாம். அப்போ அந்த பதிவு எப்போ வரும்? மனனம் பண்ணி படிக்கும் பொழுது தானே வருது. ஆக இப்படி அது செயல்பாடுகளை எடுத்து வைத்திருக்காங்க. அப்போ இதை இப்படி நம்ம விளங்கிக்காம நம்ம உடனே என்ன நினச்சிக்கிறோம், பாருங்க வேதத்தை படித்து பிரயோஜனமா, தெய்வம் இங்கே பேசிட்டாங்க பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லுவோம் அல்லவா? அது நல்லா விளங்கிக்கணும். அதனுடைய உட்கருத்து, அந்த வியாக்கியானம் என்ன சொல்லுது, என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, அதை பேச வேண்டும். பேசினா மறக்குமா? என்றைக்கும் மறக்காது. இப்போ ஏன் நமக்கு மறந்து போயிடுதுன்னா, அதை படிப்பதோடு நம்ம விட்டுறோம். அதை பற்றி ஒரு விவகாரம் பேசியிருக்கோமா? அப்போ எதையும் ஒரு விவகாரம் பேசினால்தான் தெளிவுக்கு வர முடியும் என்று நமக்கு திருவாக்கியங்கள்லாம் எடுத்து கொடுத்து வர்றாங்க. அப்போது அந்த அர்ஜுனனை போல பலன் வந்ததா? அந்த கிருஷ்ண பரமாத்மா அவருக்கு கொடுத்தது பலன் வந்தது அல்லவா அர்ஜுனனுக்கு, அதை போல பலன் வந்ததா அப்படின்னாக்கா அதை அவங்க எடுத்து பேசவில்லை, மற்றவர்கள் பேசாததுனால பலன் வரவில்லை. அப்போ அவர் அர்ஜுனன் அதை பேசி கை கொண்டார் அல்லவா. ஆக இப்படியெல்லாம் அந்த விளக்கங்களை நமக்கு வேதமாமறைகளில் நேராகத்தான் எடுத்து வச்சிருக்காங்க. அப்ப பேசரும் பெரும் பொருளை பேசாரும் வாசகம் கொண்டு பேசியளிக்கின்ற பெருமானாக, அது பேசும் பெருமாளாக அல்லவா அவங்க விளங்கி கொண்டிருக்கிறாங்க. அப்ப இவர் படிக்கிற இந்த கீதை இல்லையா கேட்குறாங்க அல்லவா, பகவான் சொன்ன அந்த கீதை எங்கே? அப்ப அங்கேயே கொடுத்துட்டாங்க, பகவான் சொன்ன அந்த கீதை எங்கே எங்கே என்ற அந்த கேள்வி ரூபமான செயலறிவு உரை கேட்டிருக்காங்க அல்லவா. அதுதானே அந்த எங்கே என்ற அந்த கேள்விதான கீதையாக இருக்கிறது. இப்படி கேட்பதற்குத்தானே ஆள் இல்லை. அப்போ குடும்பத்தில் குழந்தை பருவத்தில் இருக்கிறப்ப நம்ம அப்பா அம்மாவுக்கு பயப்படுகிறோம். என்ன அப்படின்னா அந்த கேள்வி, எங்கே போயிருந்த, பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு லேட்டாக வர்றோம் அப்படின்னாக்கா எங்கே போயிருந்த அப்படின்னு அந்த ஒரு கேள்வி வருது அல்லவா, அந்த கேள்விக்கு தானே பயப்படுறோம். அப்போது இதெல்லாம் முக்கியமான சம்பவங்களாக நம்ம இக வாழ்விலேயே நடந்துக்கிட்டு இருக்கு. அதை எண்ணி பார்க்கிறோமான்னா அது இல்லை. அப்போ அந்த கேள்விக்குத்தான். அப்போ அதற்கு சாக்கு போக்கெல்லாம் முன்னாடியே யோசனை பண்ணி வச்சுக்கிறோம். அம்மா கேட்பாங்க, அப்பா கேட்பாரு, அதுக்கு இந்த சாக்கு சொல்லணும் அப்படின்லாம் அதெல்லாம் அந்த எண்ணங்கள்லாம் அது இயல்பாக வந்துடுது அல்லவா நமக்கு. இப்போ உலக காரியத்தில் அதற்கான பதிலை வச்சுருக்கோம். அதை போல் மெஞ்ஞானத்தில் அந்த கேள்வி, அவர்கள் இறைவன் அந்த கேள்வி ரூபமான அந்த செயலறிவு உரையை கேட்டார்களே, அதுவே அது பதிலாகிய கேள்வியாக இருக்குதுங்க. அது எப்பேற்பட்ட கேள்வின்னா அதுதான் பதில், அந்த கேள்வியே பதில். பாருங்க எப்படி அந்த வாசகத்தில் சுருக்கி மடக்கி திரட்டி தனதிடத்து அடக்கி வச்சிருக்காங்க. ஆக இப்படியெல்லாம் அப்போ அந்த பலன் எப்போ தருது என்றால் அதன் அதி உன்னத பதவி பலன், அது பதவி. அப்போ அந்த பதவி சுகத்தை அனுபவிக்கிறோம். உலக வாழ்க்கையில பதவி சுகத்தை அனுபவிக்கிறோம். ஏன்னா அதனுடைய பலன் தெரியுது. மெஞ்ஞான வாழ்க்கையில அந்த பலன் இதை எடுத்து சொல்லுவதுதான் பலன். அப்போ அந்த பலன் பெறும் சான்று பதிவை எடுத்து ஓதுவாம் என்று நமக்கு ஆதி மான்மியத்தில் கொடுத்துருக்காங்கல்லவா, நிலையெழும் காட்சி பாடல்ல ஜீவசிம்மாசன பருவத்தில். ஆக இப்படியெல்லாம் நமக்கு அதை பேச வைக்கிறாங்க, அதை பேச பேச வச்சிருக்காங்க. அப்போ அது பேசும் பொழுது நமக்கு அதனுடைய பலன் இப்பவே கிடைக்கிறது. அதனால தான் பொய்யாது மெய்வழி நூல் என்னூல் கண்டோன் புத்தியுள்ளான் கைலாசம் சேர்ந்தே தீர்வான். அப்போ இப்போ நம்ம அந்த கைலாயத்தில் நமது தெய்வம் அவர்களோடு அந்த இறை சரூபத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த வேத வாசகங்களை எடுத்து பேசும்போது அவர்களுடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதல்லவா நித்திய வாழ்க்கை. அப்ப அந்த நித்திய வாழ்க்கையை இப்பொழுதே நாம் அனுபவிக்கக்கூடியதாக இருக்குது. அப்போ பாடுபடும் கூடதுவும் பற்றியதை பற்றுமல்லால் பார்த்தில்லாததை பற்ற வசமோ என்று முறிது சுருக்கத்தில் கொடுக்குறாங்க. அப்ப இந்த செயலை நாம் இந்த அழிவுலகத்தில் இருக்கின்ற இந்த ஒரு தலைமுறை காலமாகிய இந்த 100 ஆண்டுகள் இருக்கு அல்லவா, இதிலேயே நம்ம பழகிக்கிட்டாதானே நம்ம பிற்காலத்தில் அதை அங்கே செல்ல முடியும். அப்போ இப்படியெல்லாம் அதை நமக்கு இப்பவே அனுபவிக்கக்கூடிய பொருளாக நமக்கு எடுத்து அந்த கைலாயத்தை மெய்வழி நூலாக, அந்த மெய்வழி நூலில் வருகின்ற வாசகமாக எடுத்து வச்சு அந்த என்றும் அழியாத வேத வாசகம் எப்படி இருக்கிறது என்பதை நமக்கு இங்கே கொடுத்துட்டாங்க. கடைசியாக இந்த திருவாக்கியத்தில் என்ன பேசி வர்றாங்கன்னா, அந்த ஒரு செயல், அந்த ஒரு சொல் கீதை எது, அந்த ஒரு சொல் கீதை எது? அப்ப அந்த கீதை என்பது உபதேசம் அல்லவா, பகவத்கீதை பகவானின் உபதேசம் என்று நமக்கு நல்லா ஒளிநாடாவில் இதை அற்புதமாக இந்த பிரசங்க பகுதியில் விரித்து பேசி வர்றாங்க அல்லவா. அப்போ அந்த ஒரு சொல் அந்த கீதை, அந்த பகவானின் கீதை அது சொல்லாக இருக்குதுங்க. அப்ப அந்த சொல் எப்பேற்பட்ட சொல் என்றால் அது குருபீடத்திலிருந்து பிறக்கும் சொல், மனிதனை தேவனாக்கும் சொல்லன்றோ என்று பேசி வர்றாங்க. அப்ப நல்லா கவனிக்கணும், மனிதனை தேவனாக்குவது ஒரு குருபிரானுடைய தூளம் என்று நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். இப்போ குருபிரான் என்பதுமே அவர்களுடைய அந்த தூள திருமேனி தான் நம்ம எல்லோருக்குமே பொதுவாக தெரியுது. ஆனால் ஸ்பஷ்டமாக சொல்லிட்டாங்க, அந்த குருபிரானுடைய தூள திருமேனியிலிருந்து வெளியாகிய சொல், அந்த வாசகம், அந்த மௌனதாரை, அதுதான் தேவனாக நம்மை ஆக்குகிறது. ஏன்னா அதுதான் என்றைக்கும் இருக்கிறது. அவர்களுடைய தூள திருமேனி குறிப்பிட்ட காலம் இருக்கிறது. ஆனால் அவர்களுடைய அந்த சொல்லாகிய அந்த நித்திய திருமேனி என்றென்றைக்கும் அவர்கள் திருமறையாக வேதம் ஆசான் திருமேனியாக விளங்கி கொண்டு என்னாலும் அவர்கள் அந்த திருமறை குருபெருமானாக விளங்கி கொண்டு அவர்கள் நம்மை அந்த விண்ணுலகத்தில் அந்த தேவனாக ஆக்குகிறார்கள். அப்ப குருபீடத்திலிருந்து பிறக்கும் சொல் மனிதனை தேவனாக்கும் சொல்லன்றோ. இப்ப இதெல்லாம் நமக்கு திருவாக்கியங்கள்ல பேசி வர்றாங்க அல்லவா. அப்ப உனக்கு வரும் கொடூர அமளி ஆகிய திருமெஞ்ஞான குரல்ல பேசி வர்றாங்க. அந்த சொல் எப்பேற்பட்ட சொல் என்றால், உனக்கு வரும் கொடூர அமளி ஆகிய அந்த யமபடரின் பேராபத்து எம்முடைய ஒரே சொல்லில் அது பஞ்சு பஞ்சாக போகும் எனில் அது எவ்வளவு அனுபவ ஆட்சியுடைய கணம் பொருந்திய கண்ணியமான மௌனதாரையாக இருக்க வேணும் என்று நீ நினைத்து பார்த்தது உண்டா என்று திருமெய்ஞான குரல் திருவாக்கியத்தில் பேசி வர்றாங்க அல்லவா? அப்போ அந்த யமபடரட்சம் என்னும் அந்த இருட்பிடிப்பை எவருடைய இந்த உலக மக்களுடைய நெஞ்சகத்தில் நின்று நீக்குவது எது என்றால் நமது தெய்வம் அவர்களின் சொல் அல்லவா? அதனால் அவர்களுடைய தூலத்திருமேனியை குறைவாக சொல்வதாக நினைக்கக்கூடாது. அந்த தூல திருமேனியிலிருந்து வந்ததுதான் இந்த சொல். அப்போ இது என்றைக்கும் இருக்கிறது. அப்போ அதனால தான் அவங்க இதே பகுதியிலே பேசி வர்றாங்க. வந்தனர் இந்நாள் எல்லா மறைகளும் மதம் கை கொண்டு உந்தன் முன் வைத்து பார்க்கும் உருவ அடையாளம் இல்லே. அப்போ உந்தன் முன் வைத்து பார்க்கும் உருவம், அப்போ நமக்கு தெரிஞ்ச உருவம் எது? தூல திருமேனி தான். அப்போ அந்த உருவ அடையாளம் இல்லே, வந்து சன்னதங்களோடு வளர்வடையாளம் வேறு, அது விந்தையாய் செயல் அதீதமாகவே முழங்குதம்ம என்று அந்த வளருகின்ற அடையாளம் எப்படி இருக்கிறது என்றால் அது சொல்லாக இருக்கிறது. ஆகவே நமக்கு வருகின்ற அந்த கொடூர அமளியாகிய அந்த யமபடனின் பேராபத்து அந்த இறை சுரூபத்தினுடைய ஒரே சொல்லில் அது பஞ்சு பஞ்சாக போகுதுங்க. அப்போ அது அப்படி பஞ்சு பஞ்சாக, அது இலவம் பஞ்சு, அந்த பஞ்சு பஞ்சாக அது அவ்வளவு கனமுடையதை லேசாக ஆக்கிடுறாங்க அல்லவா? அது பஞ்சு என்பது அது நூலாக இருக்கு அல்லவா? ஏன்னா பஞ்சுக்கு பேரு அருணாச்சலம், பஞ்சு அருணாச்சலம், சிவனுடைய நாமம் அல்லவா? பாருங்க, அந்த வாசகங்கள்லாம் நின்று கவனிக்கிறப்ப அருணாச்சலேஸ்வரர் அந்த திருவண்ணாமலையில் எழுந்தருளியிருக்கும் அந்த சிவபெருமான் அது பஞ்சாக அல்லவா இருக்கிறார்கள். அப்போ யமன் எப்படி இருக்காரு? இதெல்லாம் நல்லா விளங்கிக்கணும். அப்போ தெய்வம் அவர்கள் யமன் என்ற ஆயுதத்தை எடுத்து பேசி வர்றாங்க. அப்போ ஒரு சம்பவம் கேள்விப்பட்டது என்ன அப்படின்னா, அவர்கள் தூலத்திருமேனியில் இருந்த காலத்தில் இந்த அருளர்ஷிப்புகளை பேசி வர்றப்ப தம்முடைய மக்களில் ஒருத்தவங்க யமனை பற்றி திட்டி அதிகமாக பேசி வந்திருக்காங்க. அப்போ தெய்வம் என்ன உத்தரவு பிறங்குச்சுன்னா, ஒரு அற்புதமான நிகழ்வு இது, இதை நல்லா கவனிக்கணும், இது என்ன என்பதை விளங்கிக்கணும். ஏ யமனை திட்டாதடா, அதுவும் இது என்னுடைய செயல்தானே அப்படின்னு அவங்க பேசி வந்ததாக நடந்த சம்பவம். இது வேதத்தில் கொடுக்கப்படவில்லை, இது நடந்த ஒரு நிகழ்வு. அப்போ அந்த யமனுடைய எல்லையில் அடி விழுகிற போதுதான் அப்போ அந்த அடி, அப்போ திருமெஞ்ஞான குரலில் பேசி வருவாங்க. இதை நல்லா விளங்கிக்கணும்.
இந்த சிவன் யமன், சிவன் எல்லை யமனுடைய எல்லை. அப்போ அது யமனுடைய எல்லையும் நல்லா நின்று விளங்கி பார்க்கும் பொழுது அதுவும் சிவனுடைய எல்லையாகவே இருக்கிறது. அப்போ யமன் எல்லையில் அடிவிடுகிற போதுதான் இது பெரிய செயல் என்று தெரிய வரும். அதுவரை என்னமோ பாட்டு படிக்கிறார்கள் என்றுதான் இவன் நினைத்து கொண்டிருப்பான் அப்படின்னு திருவிஞ்ஞான குரல்ல பேசி வர்றாங்க அல்லவா? அப்போ அந்த அடி, அப்போ அந்த அடி எங்க விழுகுது? அது இறைவனுடைய திருவடி, அது யமன் எல்லையில தாங்க விழுகுது. அப்போ யமன் என்றால் யாருக்கு, தர்மன் என்றால் யாருக்கு கேட்குறாங்க. இதே விஸ்வநாத உயிராணி திருவசனத்தில் பேசி வர்றாங்க அல்லவா? அப்ப அந்த கோரமுற்று வரும் யமனை சாந்தமுற்ற தர்மராஜாவாக ஆக்குறாங்க. இப்போ எல்லாமே அவர்களுடைய செயல் அடையாளம் தான். அப்போ இறைவன் படைத்தது சொர்க்கம் தாங்க, நரகத்தை இறைவன் படைக்கல. ஒன்னே ஒன்று தான் இருக்குது, அந்த சொர்க்கம்தான். அதை இன்பமாக ஆக்கி கொள்வது சொர்க்கம், அதை துன்பமாக ஆக்கி கொண்டால் அதுவே நரகம். அப்போ அதை தான் நமக்கு திருவாக்கியம் 239 திருவருட்குரலில் பேசி வர்றப்ப, யமபடரை முறியடிக்கிற வல்லபம் பெற்ற ஒருவர் இருக்கிறார், அவர்களை தேடு, அவர்களை உன் மீது பிரியமாக இருக்க வைத்துக்கொள், அவர்கள் விருப்பு சொர்க்கம், அவர்கள் வெறுப்பு நரகம், இது ஒன்றே வேதம். பாருங்க, இறைவன் படைத்தது அந்த சொர்க்கம் மட்டும்தான், அது வேதமாக இருக்கிறது. அதை விளங்கி கொண்டால் சொர்க்கம், அந்த வேத வாசகங்களை விளங்கி கொண்டால் சொர்க்கம். அதை விளங்கி கொள்ளலை அப்படின்னா அதுவே நரகமாக நமக்கு இருக்கு. அப்போ இதனுடைய செயல்பாடு யாருக்கிட்ட இருக்கு? இதை எடுத்துக்கொள்ளுகிற உலக மக்களாகிய நம்மளுடைய கையில தான் அந்த அதிகாரத்தை நமது தெய்வம் அவர்கள் வழங்கியிருக்காங்க. ஆகவே இந்த வித்தியாசங்களை நல்லா விளங்கிக்கணும். அப்போ அந்த யம தர்மராஜா, அப்போ யமன் என்றால் யாருக்கு, தர்மன் என்றால் யாருக்கு? இப்போ இதெல்லாம் நம்ம நல்லா விளங்கிக்கணும் அல்லவா? ஆக இப்படி அந்த ஒரு சொல் கீதை, அப்போ அது பஞ்சு பஞ்சாக போகும் எனில் உனக்கு வரும் அந்த கொடூர அமளியாகி அந்த யமபடரின் பேராபத்து எம்முடைய ஒரே சொல்லில் பஞ்சு பஞ்சாக போகும் எனில் அது எவ்வளவு அனுபவ ஆட்சியுடைய கணம் பொருந்திய கண்ணியமான மௌனதாரையாக இருக்க வேணும் என்று நமக்கு இப்போ பேசி வர்றாங்க. அப்போ அந்த பஞ்சு அது நூலாக இருக்குது அல்லவா? ஜீவன் பஞ்சு இழை. இதே திருவருட்குறள் 5வது திருவாக்கியத்தில் கொடுத்துட்டாங்க, ஜீவன் பஞ்சு இழை. அப்போ அது நூலாக இருக்குதுங்க. அப்போ ஜீவன் பஞ்சு, அந்த ஜீவன் அல்லவா அருணாச்சலம், பஞ்சு அருணாச்சலம் நாமம் கேள்விப்பட்டிருக்கோம் அல்லவா? வெளி உலகத்தில் நாமமாக அது எடுத்து வைக்கப்பட்டிருக்கிறது. அப்போ அந்த அருணாச்சலேஸ்வரர், அந்த ஈசன், அந்த சிவபெருமான் பஞ்சாக என்னாலும் அவர் காட்சி தர்றாருங்க. இதை காண்பதற்கு செவியாகிய கண் வேணுங்க.
நம்முடைய தூளக்கண் கொண்டு பார்க்க முடியுமான்னா நம்ம தூளக்கண் கொண்டு பார்க்க முடியாது. இது செவி கொண்டு கேட்கக்கூடியதாக, நம்முடைய தூளத்தில் இருக்கின்ற கண் கொண்டு பார்க்க முடியாது. செவியாக, காதும் ஒரு விழி, அன்றைக்கே நமக்கு திருப்புகழ்ல எடுத்து சொல்லியிருக்காங்க அல்லவா? இப்போ காதும் ஒரு விழி காக முரணருள். அப்போ அந்த காதும் ஒரு விழி, அந்த விழி கொண்டு பார்க்க முடியும், கேட்டு பார்க்க முடியும் என்பதை நமக்கு இப்படியெல்லாம் அந்த ஒரு சொல் கீதை, அந்த சொல்லானது இப்படி இருக்கிறது. அது நீதி சொல் மனம் வீசும். அது இப்போ எங்க மனம் வீசுது? அந்த செண்பகப்பூ வாடை. ஏன்னா நமது தெய்வம் அவர்களின் தூல திருமேனியில் அன்றைக்கு அந்த செண்பகப்பூ வாடையை அனந்தாதி தேவர்கள் அனுபவித்தார்கள். இன்றைக்கு நம்ம எப்படி அனுபவிக்கிறோம்னா அவர்களுடைய அந்த சொல்லிலிருந்து இப்போ வருது பார்த்தீங்களா, அந்த நீதி சொல் மனம் வீசும். அந்த மனம் எனக்கு இப்போ கேட்குதுங்க. அந்த செண்பகப்பூ வாடையை நான் கேட்டு நுகர்கிறேன் பாருங்க. அப்போ நுகர்ச்சி இடத்தையே மாத்திட்டாங்க. இப்போ நுகர்ச்சி மூக்குல இல்லை, அது செவியாக இருக்குது. அப்போ ஏன்னா சிறப்புடைய ஞானேந்திரியங்கள்ல பிரதானமானது அந்த செவி தானே. அப்போ அந்த சிறப்புடைய ஞானேந்திரியமாகிய செவி வாய் கண் பெற்று வந்துள்ளான். திருவருட்குறள் 293வது திருவாக்கியத்தில் கொடுத்துருக்காங்க அல்லவா? ஆக இப்போ அந்த செண்பகப்பூ வாடையை அது நீதி சொல் மனம் வீசுகின்ற அந்த சொல்லாக அந்த கீதையை நமக்கு இப்படி நமக்கு தெய்வம் அவர்கள் அதை நமக்கு வழங்கியிருக்கிறார்கள். அப்போ அந்த ஒரு சொல் கீதை எங்கே? அந்த பகவான் சொன்ன அந்த கீதை எங்கே? அப்போ அந்த ஒரு சொல் கீதை எது? அப்போ அந்த ஒரு சொல் கீதை எது கேட்குறாங்களே. அப்போ அந்த எது என்ற அந்த கேள்வியாக, அந்த சொல்லாகிய கேள்வியாக அது இப்படி விளங்கி கொண்டிருக்கின்றது என்பதை இப்படி நான் உணர்கின்றேன். அப்போ காண்டீபம் தருகின்றதுமான அந்த ஒரு சொல் கீதை எது? அப்போ அந்த காண்டீபம் அது வில். அப்போ அந்த வில் அது நமக்கு சோடச நிலையெல்லாம் அதை பேசி வர்றாங்க அல்லவா? அது சொல்லுமே வில்லோசை. அந்த வில் நமக்கு எப்படி இருக்கிறது என்றால் அது ஓசையாக இருக்கிறது. அப்போ அது காண்டீபம். அப்போ அந்த காண்டீபம் தருகின்றதுமான அந்த ஒரு சொல் கீதை எது? அது அழிந்து போகக்கூடியதா? அது அழிஞ்சா போயிடும். அந்த சொல் அழியாதுங்க. அந்த சொல் அழியாது, அது என்றென்றைக்கும் இருக்கக்கூடியது. அந்த தெய்வ முதல் அழியுமா? அழியாதே. அப்போ அது தெய்வ முதலாக எடுத்து வச்சிருக்காங்க. அப்ப உலகாயுதமாக ஒரு வியாபாரம் செய்வதற்கு ஒரு முதல் தேவைப்படுகிறது.
முதல் கேபிட்டல் இருக்கல்லவா? ஃபஸ்ட்டுன்னு எடுத்துக்கலாம், அதை வந்து கேபிட்டல்னு எடுத்துக்கலாம் உலகாயுதமாக. அப்போ அதை போல இங்கே மெய் வியாபாரத்திற்கு ஒரு முதல் வேணுமே. அந்த முதல் யாராக இருக்காங்க அப்படின்னாக்கா அது தெய்வம், அவர்களே முதலாக இருக்கிறார்கள். அப்போ அந்த தெய்வ முதல் நம்ம ஏற்கனவே வேதத்தின் சிறப்பாக படித்து தரிசனம் செய்திருக்கிறோம் அல்லவா? எப்படி தரிசனம் செய்திருக்கிறோம்? ஆதி மான்மியத்தில் முகப்பு பாவில் கொடுத்துட்டாங்க, ஆதி முதல் மறையும். அப்போ அந்த தெய்வ முதல் எப்படி இருக்கிறது என்றால் திருமறையாக விளங்கி கொண்டிருக்கிறதுங்க. அப்போ அது அழியுமா? அழியாதே. அது என்றென்றைக்கும் இருக்கக்கூடியதாக அந்த வாசகமாக அல்லவா நமக்கு அதை எடுத்து வச்சிருக்காங்க. ஆக இப்படி ஆதி முதல் மறையும் அவ்வள் கிரந்தங்களும் பாதி நடுநிலையும் ஓதும் முடிவு பலன் கான்முளை ஆதிக்கு முன் ஆதியாம் மான்மியம் ஓதி வரும் என்று நமக்கு அந்த தெய்வ முதலை நமக்கு இப்படி திருமறையாக வைத்திருக்கிறார்கள். ஆக அந்த தெய்வ முதல் அழியுமா? அழியாதே, இறைவன் சொல்லிட்டாங்களே. அப்போ வேதத்தை நெருப்புல போட்டால் எரிஞ்சிரும்னு நம்ம சொல்கிறோமே, அது சரியா? எண்ணி பார்க்க வேண்டும். அப்படி சொல்லலாமா? சொல்லக்கூடாது. ஆக இப்படியெல்லாம் இந்த வாசகங்கள் ஒவ்வொன்றிலையும் அந்த என்றும் அழியாத அந்த வேத வாசகம் இப்படி தெய்வ முதலாக, அந்த தெய்வ முதல் ஆதி முதல் திருமறையாக விளங்கி கொண்டிருக்கிறது. ஆக ஒவ்வொரு வாசகங்கள்லையும் நான் இப்படி வேதமாக விளங்கி கொண்டிருக்கின்றேன் என்பதை நமது தெய்வம் அவர்கள் இப்படி எடுத்து நமக்கு விளங்க பேசி இருக்கின்றார்கள் என்பதை இந்த பகுதியிலிருந்து நான் இப்படி விளங்கி கொண்டேன் என்று கூறி, என்றும் அழியாத, என்றும் மாறாத, என்றும் வாடாத வேத வாசகத்தின் சிறப்புகள் தொடரும். ஆகவே அந்த தெய்வ முதல் அழியாது. அப்போ அழியாதது தெய்வ முதலாக இருக்கிறது. அந்த தெய்வ முதல் அது ஆதி முதல் மறையாக அந்த முதல் அது நமக்கு அந்த மெய் வியாபாரத்திற்கு முதலாக அந்த திருவேதத்தை நமக்கு அந்த இறை சுரூபம் அவர்கள் இப்படி வழங்கி இருக்கிறார்கள் என்பதை நான் இந்த பகுதியின் மூலம் விளங்கி கொண்டேன் என்று கூறி, என்றும் அழியாத வேத வாசகத்தின் சிறப்புகள் தொடரும். தலைவன் தன்னை அறிந்தவனே குலத்தோன் என்று திருவேதம் உமக்கு உரைக்கச் சொன்னது எம்மை. என்றும் அழியாத வேத வாசகத்தின் சிறப்புகள் தொடரும். எல்லோருக்கும் நமஸ்காரம்.